Good morning students. செல்லங்களா, இன்னைக்கு நம்ம மறுபடியும் இங்கிலீஷ் கிளாஸ் படிக்க போறோம். இங்கிலீஷ் மிஸ்ஸுக்கு ரொம்ப நல்லா வரும். மிஸ் வந்து தமிழ் மீடியம் படிச்சாலும் மிஸ் பேசுறது இங்கிலீஷு, வாழ்றது இங்கிலீஷு, எல்லாமே இங்கிலீஷு. மிஸ்ஸுக்கு இங்கிலீஷ் ரொம்ப பிடிக்கும், சூப்பரா வரும். இப்போ ஒவ்வொரு பாடமா படிப்போமா?
மிஸ், போன வாட்டி நீங்க சொன்ன இங்கிலீஷ் பாடத்தெல்லாம் எங்க பக்கத்து வீட்டு அக்காட்ட காமிச்சு அவிய காலேஜ் போறாவ, எல்லாமே தப்புல, உங்க மிஸ் ஒரு டுபாக்கூர்னு சொல்லுதாவோ.
சப்பான் மண்டையா, அந்த பிள்ளை கூட சேராதனே, அது உன்னை பார்த்து பொறாம பிடிக்கி பொறாம பிடிச்சி எங்க இவன் நல்லா படிக்கான, இப்பவுமே காலேஜ் பையன் மாதிரி படிச்சிருவானோன்னு சொல்லி தான் உன்னை அப்படி செய்யுது. இனி அந்த பிள்ளை கூட பேசாத.
ஓகே மிஸ், நான் இனி அந்த அக்கா பக்கத்துல பேசவே மாட்டேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன். மிஸ் மிஸ் எங்க அப்பா நல்ல இங்கிலீஷ் படிப்பாரு, ஆனா எங்க அப்பாவும் நீங்க சொல்றதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்றாரு. எங்க அப்பாவும் பொறாமைப்படுவாரோ?
பிங்கி பாப்பா, உங்க அப்பா பொறாமப்பட மாட்டாரு. பிள்ளைய பார்த்து எப்படி அவர் பொறாமப்படுவாரு? அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அவர் எப்படிதான் ஆபீஸ்ல வச்சிருக்காவளோ தெரியல. அவர் அரைகுறையா படிப்பாரு. வேணா உங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லி என்கிட்ட இங்கிலீஷ் வேணா படிக்க சொல்லுங்க. சாயந்தரம் வேணா அவங்களுக்கு டியூஷன் எடுக்கேன், சரியா? படிக்காத அம்மா அப்பா இருந்தா என்கிட்ட வர சொல்லுங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் டியூஷன் எடுக்கேன், சரியா? ஓகே, இதை எல்லாரும் சொல்லுமா? முனிமாம். முனிமாம். மிஸ் மிஸ் முனிமாம்னா என்னது? முனியம்மாவா? முனிமாம்னா கொஞ்சோண்டுன்னு அர்த்தம், சரியா? கொஞ்சோண்டு இருக்கு அப்படின்னா முனிமாம் அப்படி சொல்லணும், சரியா பிள்ளைகளா? உராங்கி. உராங்கி. உராங்கினா தூங்குறது. உறங்கிட்டோம் உறங்கிட்டோமாம்ல, அதான் உராங்கின்னு இங்கிலீஷ்ல, சரியா? உராங்கினா தூங்குறது. இஜிபீட்டி. இஜிபீட்டினா அது ஒரு நாடு. அந்த நாட்டுல தான் இறந்து போன மம்மியெல்லாம் பதப்படுத்தி வச்சிருக்காவோ இஜிபீட்டில.
மிஸ், மம்மினா அம்மாவா? யாருடைய அம்மாவெல்லாம் அங்க போட்டு வச்சிருக்காவோ? புதைச்சு வச்சிருக்காவளா?
இல்ல சப்பான் மண்டையா, இறந்து போன உடம்பு இருக்கும்ல, இறந்து போன பாடியை தான் மம்மி மம்மின்னு சொல்லுவாவோ அவங்க ஊர் பாஷையில. அதனால அது வந்து இறந்து போன உடம்புக்கு பேர் தான் மம்மி.
மிஸ் மிஸ், இந்த பிங்கி அவ அம்மாவை மம்மி மம்மின்னு கூப்பிடுவா. அப்ப இனிமே அப்படி கூப்பிடக்கூடாதுல்ல. அப்ப அவ அம்மா இறந்து போயிட்டுன்னு தானே அர்த்தத்துல வரும். அப்ப அது தப்பு தானே? எங்க அம்மா ஒண்ணும் சாவல போல.
சீ, இப்படி எல்லாம் பேசக்கூடாது சின்ன பிள்ளைல. இது என்ன பேச்சு? அது அவிய ஊர்ல அதுக்கு அர்த்தம், நம்ம ஊர்ல மம்மினா அம்மான்னு அர்த்தம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரியா? ஆனா நம்ம வந்து அம்மான்னு கூப்பிடுறதா நல்லது. வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடணும். அது என்ன மம்மி டம்மி கும்மின்ட்டு. இன்டர்நட்டியோனல். இன்டர்நட்டியோனல் அப்படின்னா இந்த பெரிய உலகம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு இவ்வளவுதான் தெரியும்பா.
இன்டர்நெட் ஓனல்ல பெரிய உலகம். அப்ப நம்ம எல்லாரும் இன்டர்நெட் ஓனல்ல வாழுதோம்.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான். மாங்கா.
மிஸ், மாங்காயா நம்ம சாப்பிடுத மாங்காயா?
கரெக்டா சொன்ன சூரியகாந்தி மண்டை. மாங்காய்னா மாங்காய் தான். இங்கிலீஷ்லயும் மாங்காய், தமிழ்லயும் மாங்காய். சரியா? ஸ்பெல்லிங்கை மட்டும் படிச்சுக்கோங்க. லீமோன். லீமோன்னா எலுமிச்சை பழம். சொல்லுங்க, எலுமிச்சை பழம் தான் லீமோன்.
மிஸ், எலுமிச்சை பழம்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போம்ல, அந்த எலுமிச்சை பழமா மிஸ்? அது பேர் எலுமிச்சையா எலுமிச்சையா?
இல்லலை, எலுமிச்சை தாம்லை கரெக்டானது. மிஸ்ஸுக்கு அந்த லே லூலாம் சரியா வராது, பத்துக்கிடுங்க. எலுமிச்சை. சரி, எலுமிச்சைங்கிற பேரு எதுக்கு வந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? ம் கடவுள் வந்து எல்லா பழத்தையும் படைச்சாராம். படைச்சிட்டு அஹ், இந்த எலுமிச்சை பழம் இருக்குல்ல, எலுமிச்சை பழம், அதுக்கு மட்டும் ஒரு பேர் வைக்காம படுத்து உறங்கிட்டாராம். உடனே அதை வந்து ஒரு எலி வந்து கடிச்சிட்டு எம்மே சி புளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பாதியிலே வச்சுட்டு போயிட்டான். அப்புறம் கடவுள் முழிச்சு பார்த்துட்டு அஹ், எலி மிச்சம் வச்ச பழம், அதனால இது எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம், எலி மிச்சம் வச்ச பழம், எலுமிச்சை.